Hi friends, நம்ம T N P S C வெற்றி பயிற்சி சேனலில் நம்ம திருக்குறள் ரிவிஷன் ப்ளஸ் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்க ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம நியூ சிலபஸில் உள்ள இருபது அதிகாரம்ல வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது அதிகாரத்துக்கான ரிவிஷன்ஸ் வந்து நம்ம முடிச்சிருக்கோம். ஸோ இதில் யாரெல்லாம் அந்த ரிவிஷன் இது வரைக்கும் பார்க்கலையோ அவங்க எல்லாருமே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணிக்கோங்க. அந்த ரிவிஷனும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறைய ரிமைன்ஸ் உள்ளதையும் கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி அதே மாதிரி சொன்ன மாதிரி வீடியோஸ் எப்போதுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபுல்லாக ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் கடைசி வரைக்கும் நல்லா தெளிவாக ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பார்த்தோன்னே க்ளோஸ் பண்ணி வச்சிடாமல் டெலிகிராம் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், என்னோடய சேனல் பேஜ்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு டெய்லி நம்ம என்னென்ன ரிவிஷன் பார்க்குறோமோ அதுக்கான பிடிஎஃப்ஸையும் நான் உங்களுக்கு அதில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அகெயின் ஒரு தடவை அதில் போயிட்டு அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி திருக்குறளை அகெயின் அந்த அதிகாரத்தை ஃபுல்லாக நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. நான் என்னென்ன இதெல்லாம் கேட்பாங்க, எப்படிலாம் சொல்லியிருக்கேன்றதை அகெயின் ஒரு தடவை இதை பார்த்து முடித்த உடனே நீங்கள் போய் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது வந்து மறக்காது. என்றைக்குமே நல்லா ஒரு ஒரு தடவைக்கு கூட ஒரு தடவை பார்க்கும்போது நல்லா உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ இன்றைக்கி வந்து நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போகிறோன்னா அறன் வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின ஓங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிறப்பையும் செழிப்பையும் தரக்கூடிய அறவழி ஒன்றை தவிர ஆக்கமளிக்கக்கூடிய வழி வேறு என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா சிறப்பு ஈனம், சிற சிறப்பு ஈனம்னா சிறப்பு, செல்வமும் ஈனம் அப்படின்னா செழிப்பு தரக்கூடிய அறத்தின ஓங்கு அறவழி ஒன்று. இந்த ரெண்டையுமே நமக்கு தரக்கூடியது தரக்கூடிய ஒரே வழி என்னவா, அறவழி ஒன்று தான். அதை தவிர ஆக்கம் எவனோ உயிர்க்கு. ஆக்கம்னா செல்வம், ஆக்கமளிக்கக்கூடிய வழி நமக்கு வேற என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வள்ளுவர். ஓகேவா? ஸோ சிறப்பையும் செழிப்பையும் தரக்கூடிய ஒரே வழி எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு கேட்டா கேட்பாங்க, அறவழி. ஓகேவா? அடுத்தது அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் இல்லை கேடு. நன்மைகளின் விளைநிலமாக இருக்கும் அறத்தை போல் ஒருவருடைய வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது எதுவும் இல்லை. அந்த அறத்தை மறப்பதை விட தீமையானதும் வேறில்லை. என்ன சொல்றாங்க? நன்மைகளின் விளைநிலமாக இருக்கும் அறத்தை போல. ஓகேவா? அதாவது அறத்தின ஊங்கு ஆக்கம் இல்லை, அதாவது நன்மைகளுடைய ஒருத்தங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளுடைய விளைநிலமாக இருப்பதே என்னதானா அறம் தான். அந்த அறத்தை போல ஒரு எல்லாருடைய வாழ்க்கைக்கும் ஒரு ஆக்கம் தரக்கூடிய வந்து வேற எதுவுமே கிடையாது. அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அந்த அப்படி நமக்கு ஆக்கம் தரக்கூடிய அந்த அறத்தை வந்து நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா அதை விட தீமையானது வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாங்க.
ஸோ நன்மைகளின் விளைநிலமாக இருக்கக்கூடிய அந்த அறத்தை நம்ம, அந்த அறம் தான் நம்ம வாழ்க்கைக்கே என்ன தருதான், ஒரு ஆக்கத்தை தருது. அதை தவிர வேற எதுவும் தரதில்லை. அந்த அறத்தையே நம்ம வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. அப்படி மறந்துட்டோம் அப்படின்னா அதை விட தீமையானது வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல் அப்படின்னா செய்யக்கூடிய செயல்கள் எவையாயினும் அவை எல்லா இடங்களிலும் தொய்வில்லாத அறவழியிலே செய்யப்பட வேண்டும். அதாவது ஒல்லும் வகையான் அறவி அறவினை, நம்ம என்னென்ன செயல்கள் செய்தாலும் அது எல்லாத்தையுமே நம்ம எல்லா இடங்களிலுமே எப்படி செய்யணும், அறவினை ஓவாதே, அறவழியிலேயே நம்ம செய்யணும். செல்லும் வாய் எல்லாம் செயல், செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் நம்ம எப்படி தான் செய்யணும், எல்லா இடத்துலையும் அறவினை ஓவாதே, அறவினை வழி அறவழியிலேயே நாம் சென்று செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. ஸோ இதில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, நாம் செய்கின்ற செயல்கள் அனைவ அனைத்தையும் எல்லா இடத்திலும் எவ்வழியிலே செல்ல வே செய்ய வேண்டும் அப்படின்னா அறவழியிலே செல்ல வே செய்ய வேண்டும். ஓவாது அப்படின்னா இடையறாது, பொருள் பார்த்துக்கோங்க. அடுத்தது மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீர பில. மனம் தூய்மையாக இருப்பதே அறம், மற்றவை ஆரவாரத்தை தவிர வேறொன்றும் இல்லை. என்ன சொல்றாங்க இந்த குறள் நல்லா பார்த்துக்கோங்க. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பில. ஸோ மனத்துக்கண், மனம் வந்து நம்மளுடைய மனம் வந்து தூய்மையாக இருப்பதே அறம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? மனத்துக்கண் மாசிலன் ஆதல், நம்ம அதுதான் வந்து அனைத்தரண், அதுதான் நமக்கு அரண். மற்றவை ஆகுல நீர பிற, ஆரவாரம், மற்ற எதுவுமே அறம்ன்றது மனம், நம்மளுடைய மனம் வந்து தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் அது பேர் அறம். மற்ற எதுவுமே வந்து அறம் கிடையாது, அது எல்லாமே ஆரவாரத்தை தரக்கூடியது அப்படின்ற மாதிரி வள்ளுவர் சொல்கிறாங்க. அடுத்தது அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இதில் அழுக்காறு அப்படின்னா பொறாமை, அவானா பேராசை, வெகுளி பொன் பொங்கும் கோபம், இன்னா சொல்னா புண்படுத்தக்கூடிய ஒருத்தரை புண் இன்னான்னா புண்படுத்துறது, ஸோ புண்படுத்தக்கூடிய சொல். ஓகேவா? ஆகிய இந்த நான்கும் அறவழிக்கு பொருந்தாதவைகள் ஆகும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. இது அடிக்கடி கேட்கக்கூடியது இந்த கொஷின் வந்து. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. எவை நான்கும் அறவழிக்கு பொருந்தாது என வள்ளுவர் கூறுகிறார்னா இந்த நாளும் நல்லா பார்த்துக்கோங்க. ஆப்ஷனில் உங்களுக்கு வைக்கும் போதே இதில் ஒரு வேர்டுக்கு பதிலாக வேறு ஏதாவது வைப்பாங்க ஆப்ஷனில். ஸோ கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். நல்லா தெளிவாக அந்த நாளையும் பார்த்துக்கோங்க. பொறாமையா, பேராசை, பொங்கும் கோபம், புண்படுத்தும் சொல், இந்த நாளையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த நாலு மட்டும்தான். இல்லை அது உங்களுக்கு மறக்கும், இல்லை கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னாலும் குறளில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும். அழுக்காறுனா பொறாமை, அவானா போ பேராசை, வெகுளினா நமக்கு பொங்கி வரக்கூடிய கோபம், இன்னாச்சொல்னா புண்படுத்தக்கூடிய சொல். ஓகேவா? நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இது அடிக்கடி கேட்கறது. அன்றறிவாம் எண்ணாது அறஞ்செய்கல் மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. பிறகு பார்த்து கொள்ளலாம் என்ற நாள் கடத்தாமல் அறவழியை மேற்கொண்டால் அது ஒருவர் இறந்த பின் கூட அழியா புகழை நிலைத்து துணை நிற்கும்.
என்ன சொல்கிறாங்க? பொன்றுங்கால் அப்படின்னா இறுதி காலம். ஓகேவா? அதாவது அன்றறிவாம் எண்ணாது அறஞ்செய்க. நம்ம வந்து அன்றறிவாம் அன்னைக்கே செய்யணும். எதை செஞ்சாலும் இப்போ இன்றைக்கே ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறோம், அது இன்றைக்கே செஞ்சிடணும். நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நாளை கடத்தக்கூடாது. அப்படி கடத்தாமல் நம்ம வந்து அன்னன்னைக்கு செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுவே ஒரு அறவழி தான். அந்த அறவழியை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா மற்றது பொன்றங்கால் பொன்றா துணை. அது ஒருவர் இறந்த பின் கூட, அவர் இறந்துட்டாரு, ஓகேவா, அவர் இறந்துட்டாரு, ஆனால் அவர் வந்து எதையுமே கா நாள் கடத்தாமல் அறவழியை கரெக்டாக செய்வார் எதை செஞ்சாலும். அப்போ அவர் இறந்த பின் கூட அவருடைய அந்த அழியா புகழ் வந்து அவருக்கு துணையாக நிற்கும், நிலைத்து நிற்கும் அவருக்கு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. பொன்றுங்கால்னா அது இறுதி காலம், பொன்றா அப்படின்னா நீங்காத. ஓகேவா? ஒருவர் அறவழியை மேற்கொண்டால் நான் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நாள் கடத்தாமல் அறவழியை மேற்கொண்ட ஒருவரின் புகழ் அவர் இறந்த பின் கூட எவ்வாறு இருக்கும்? நிலைத்து துணை நிற்கும். ஓகேவா? பார்த்துக்கோங்க, இப்படி கேட்பாங்க. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொருந்தானோடு ஊர்தான் இடை ஊர்ந்தான் இடை. அறவழியில் நடப்பவர்கள் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் எளியவாக கருதி மகிழ்வுடன் பயணத்தை மேற்கொள்பவர்கள். தீய வழிக்கு துன்பங்களை தங்களை ஆள்படுத்தி கொண்டவர்களோ பல்லக்கி தூக்கி சுமப்பவர்களைப் போல இன்பத்திலும் அமைதி கொள்ளாமல் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமின்றி வாழ்வையே பெரும் சுமையாக கருதுபவர்கள். இந்த இடத்துல சிவிகை அப்படின்னா பல்லக்கு. என்ன சொல்றாங்க? அறத்தாறு இதுவென வேண்டாம் சிவிகை பொருந்தானோடு ஊர்ந்தான் இடை அப்படின்னா, இப்போ அறவழியில நடக்கிறவங்க அறவழியில நடக்காதவங்கன்னு ரெண்டு கேட்டகரியா பிரிச்சுக்கோங்கன்னு வைங்களேன். அதில் வள்ளுவர் என்ன சொல்றாங்க, இந்த அறவழியில நடக்கிறவங்க எல்லாருமே யாரு அப்படின்னா, இப்போ அந்த காலத்துல வந்து அரசர் ராஜா ராணி எல்லாம் பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போவாங்க இல்லையா? அப்போ அந்த பல்லக்கில் ராணியை வச்சு தூக்கிட்டு போவாங்கன்னு வைங்களேன். அந்த பல்லக்கில் நம்ம உட்காந்து போகிற மாதிரி, அந்த அறவழியில நடக்கிறவங்க நம்ம எல்லாரும் அந்த பல்லக்கில் உட்காந்து போகிற மாதிரி, அந்த பல்லக்கில் நம்ம உட்காந்து போகிற மாதிரி நம்ம வாழ்க்கையில இன்ப துன்பம் இரண்டையுமே நம்ம என்ன செய்வோமா, இன்பம் வந்தாலும் ஓகே, இல்லை துன்பம் வந்தாலும் ஓகே, அந்த மாதிரி ரெண்டையுமே அதை வந்து எல்லாம் சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி எளியவராக கருதி நம்ம ம நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை நம்ம சந்தோஷமாக கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே இது தீய வழிக்கு ஆட்படுத்தி கொண்டவர்களோ, அதாவது அறவழியில நடக்காதவங்களோ, அவங்க என்ன செய்வாங்களாம், அந்த பல் இப்போ நான் அறவழியில நடக்கிறவங்க பல்லக்கில் உட்காந்துட்டு போவாங்க இல்லையா, அதே மாதிரி தீய வழியில அறவழியில நடக்காதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த பல்லக்கை தூக்கி சுமப்பார்கள் இல்லையா. ஒருத்தங்க பல்லக்கில் உட்காந்துருந்தா நாலு பேர் அவங்கள உள்ள வச்சு தூக்கிட்டு போகணும் இல்லையா, அந்த பல்லக்கை தூக்கி சுமப்பது போல சுமப்பவர்களை போல அவங்க மனசுல இன்பம், அவங்களுக்கு இன்பமா ஏதாவது நடந்தாலும் அமைதி இருக்காது, துன்பம் ஏதாவது நடந்துச்சு அவங்களுக்கு அப்படின்னா அதை தாங்க கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவமும் அவங்களுக்கு இருக்காது. அவங்க வந்து என்ன செய்வாங்க, தங்களுடைய வாழ்க்கையவே பெரும் சுமையாக கருதுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதில் நல்லா பார்த்துக்கோங்க, அறவழியில் நடப்பவர்களை பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களை போல த இல்லை அறவழியில் நடப்பவர்களை எதன் எதன் மேல் உட்கார்ந்து சென்று தன் வாழ்க்கையில் வரும் துன்ப இன்ப துன்பங்களை இரண்டையும் ஒன்று போல் கருதுவார்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல அப்படின்ற மாதிரி ஆன்சர் வச்சு கேட்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்தது வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். பயனற்றதாக ஒரு நாள் கூட கழிந்து போகாமல் தொடர்ந்து நற்செயல்களில் ஈடுபடுபவருக்கு வாழ்க்கை பாதையை சீராக்கி அமைத்து தரும் கல்லாக அந்த நற்செயல்களே விளங்கும். என்ன சொல்கிறாங்க? வீழ்நாள் படாமை நன்றாற்றின், ஒரு நாள் கூட நம்ம வாழ்க்கையில் என்னது பயனற்றதாக கழிந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல், தொடர்ந்து நற்செயலில் ஈடுபடுபவருக்கு வாழ்க்கையை சீராக்கி அமைத்து தரக்கூடிய ஒரு கல்லாக அந்த நற்செயலே நடக்கும். அதாவது வள்ளுவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் நம்ம எப்போதுமே ஒரு நல்ல பயனுள்ள நாளாக கழிக்கணும். தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ பயனுள்ளதாக ஒரு நாளை நம்ம எப்பொழுதுமே கழிக்கிறோம் அப்படின்னா தொடர்ந்து நற்செயல் செய்யக்கூடிய நம்ம நம்மளுடைய இந்த வாழ்க்கை பாதையை சீராக்கி அதையே ஒரு நல்ல கல்லாக நமக்கு அமைத்து தரும். இந்த நற் நம்மளுடைய அந்த நற்செயல்களே நமக்கு ஒரு நல்ல பாதையை அமைத்து தரும்ன்ற மாதிரி வள்ளுவர் சொல்கிறாங்க. ஓகேவா? அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல அப்படின்னா தூய்மையான நெஞ்சுடன் நடத்தும் அறவழி வாழ்க்கையில் வருகின்ற புகழால் ஏற்படுவதே இன்பமாகும். அதற்கு மாறான வழியில் வருவது புகழும் ஆகாது, இன்பமும் ஆகாது. அறத்தான் வருவதே இன்பம். அறத்தால ஒரு அறவழியில ஒருத்தன் போறான், அதனால அவனுக்கு வரக்கூடியது மட்டும்தான் இன்பம். அந்த அறவழியை தவிர வேற எந்த வழியை அவன் சூஸ் பண்ணி போனாலும் அதனால அவனுக்கு வ ஏதாவது புகழ் வந்தாலும் அது புகழ் கிடையாது, இன்பம் கிடைச்சாலும் அந்த இன்பமும் ஒரு இன்பமாக அவனுக்கு நிலைக்காது அப்படின்ற மாதிரி வள்ளுவர் சொல்றாங்க. செயற்பால தோறும் அரணே ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. பழிக்கத்தக்கவைகளை செய்யாமல் பாராட்டத்தக்க அறவழி செயல்களில் நாட்டம் கொள்வதே ஒருவருக்கு புகழ் சேர்க்கும். செயற்பால தோறும் அரணே, அதாவது பழிக்கத்தக்க ஒரு செயலை யாருமே செய்யக்கூடாது, பாராட்டத்தக்க அறவழி செயல்களை மட்டும்தான் செய்யணும். அதில் நாட்டம் கொண்டு நாம் நடைபெற்றால் மட்டும்தான் நமக்கு புகழ் வந்து நம்மை சேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இதில் வந்து நான் இந்த ஒரு கொஷின் உங்களுக்கு அடிக்கடி கேட்கக்கூடியது, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஆப்ஷனில் இந்த நாலுக்கு நாலு நான் பொறாமை, பேராசை, பொங்கும் கோபம், புண்படுத்தும் சொல், இதில் ஏதாவது ஒன்றுக்கு பதிலாக வேறு எதையாவது மாற்றி வச்சு கூட கொடுத்து கேட்பாங்க.
ஸோ வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ பொறாமை, பேராசைன்னு இருக்கு இல்லையா? இப்போ பேராசைக்கு பதிலாக வேறு ஏதாவது கொடுக்கலாம். ஓகேவா? பேராசைக்கு பதிலாக மேபி வேறு ஏதாவது என்ன சொல்ல, சந்தோஷம், மகிழ்ச்சி அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். பொறாமை, மகிழ்ச்சி, பொங்கும் கோபம் அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். எப்படி வேணால் அவங்க மாற்றி கொடுத்து கேட்பாங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆகாமல் இந்த ஒன்றை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இது அடிக்கடி கேட்குறது. ஓகேவா? படிக்கும்போது தெளிவாகவே படிங்க எப்பொழுதும். ஸோ வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த ரிவிஷன் வந்து யூஸாக இருக்குன்றது எனக்கு தெரிய வரும். ஓகேவா? ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இன்கேஸ் உங்களுக்கு டைம் கிடச்சிது அப்படின்னாலும் எவ்வளோ தூரம் யூஸாக இருந்ததுன்றதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் அகெயின் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் ரிவிஷன் முடித்தோன்னே அகெயின் பிடிஎஃப் போயிட்டு டெலிகிராம் சேனலில் பிடிஎஃப் இருக்குது, அதில் போயிட்டு அகெயின் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மறக்காமல் இருக்க ரொம்பவே யூஸாக இருக்கும்.